வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய டிரைவர் சொந்தங்கள், அன்பான டிரைவர் இதயங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்மளுடைய டிரைவர்ஸ் வந்து Ola, uber, rapido இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் கார் ஓட்டுறாங்கல்ல, அதாவது இந்த காசுக்காக போராட்டம், பத்து ரூபா கேட்குறாரு, இருபது ரூபா கேட்குறாரு, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவருக்கு தேவை வண்டி வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து நிற்கணும். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நம்ம தான் வண்டி புக் பண்ணிட்டோமே வந்துட்டு அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது எல்லா பிரச்சனையுமே. நீங்கள் Ola, uber, rapido வில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற பேசஞ்சரே டிரைவர்கிட்ட பேசி பாருங்கள், காசு வந்து செகண்டு தான். இன்னும் ஒன்று, அவங்க நியாயமாக தான் கேட்பாங்க உங்கள்கிட்ட. ஒன்றும் இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் அடையாறுலேருந்து கிண்டி போகிறீங்க அப்படின்னா காரில் ஒரு இரநூறுவா வருதுன்னா, இப்போ ஆப்பில் புக் பண்ணும்போது ஒரு நூற்றி எண்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா வருதுன்னா ஒரு முப்பது ரூபா கேட்பாங்க. ரீசனபிளாக தான் கேட்பாங்க. அதாவது வந்து நம்ம டிரைவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுக்கு படி அளக்கிறவங்க கஸ்டமர்ஸ் தான். அப்போ கஸ்டமர்ஸ் வந்து எப்படி கஸ்டமரை வந்து அவங்க வந்து காயப்படுத்துவாங்க? கஸ்டமர்ஸை காயப்படுத்த மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய பேசஞ்சரும் வந்து டிரைவருடைய நிலைமையை புரிஞ்சுக்கணும், டிரைவர் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி ஆகணும். ஸோ இப்போ வந்து நம்ம rapido, uber, Ola book பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாம் கம்யூனிகேஷனில் போகணும். அதே மாதிரி லேண்ட்மார்க் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க. இவர் போயிட்டு அந்த லொக்கேஷனில் நின்று கால் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படிங்கும்போது அந்த டிரைவருடைய நிலைமையை நினச்சி பாருங்களேன். ஒரு இடத்துல நோ பார்க்கிங் போட்டிருக்கோம், ஒரு சில இடத்துல கார் நிப்பாட்டுறதுக்கே இடம் கிடையாது, இருக்காது. அங்கே தான் லொக்கேஷன் முடியும். அப்போ அந்த இடத்துல அந்த டிரைவருடைய நிலைமையை நினச்சி பாருங்களேன். அதாவது ஒரு கார் வச்சிருக்கிறவங்களுடைய நிலைமை இன்னைக்கு நீங்கள் ஒரு ரெண்டு டிரைவர்கிட்ட கேட்டு பாருங்க, கதறுவாங்க. ஏண்டா அந்த டிரைவிங் தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் Ola, uber, rapido இந்த பிளாட்ஃபார்மில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்க. இன்னொன்று, Ola, uber பிளாட்ஃபார்மில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு கமிட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்திங்க. அதில் அதை கமிஷன் பே பண்ணணும், வண்டிக்கு சிஎன்ஜி தேடணும், பெட்ரோல் போடணும், டீசல் போடணும், அவங்க சம்பளத்தை எடுக்கணும், வண்டி சர்வீஸ் பண்ணணும். இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ரோட்டில் வண்டி ஓட்டுறாங்க. தயவு செய்து பேசஞ்சர்ஸ்க்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க. நீங்கள் மனசு விட்டு டிரைவர்கிட்ட பேசுங்க. அந்த ஸ்பாட்டுக்கு வண்டி வருதுன்னு உங்களுக்கு காமிக்குது, ரெண்டு நிமிஷத்தில் ரீச் ஆ. நிறையா பேர் வர்றதே இல்லை. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நான் தான் லேட்டாக லேட்டாச்சுன்னா டைம் ஆச்சுன்னா அதுக்கு பேமெண்ட் பே பண்ண போகிறேன். எவ்வளோ பே பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. அவர் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த மனுஷன் பத்து மணிக்கு முடியறதுக்குள்ளார அவருடைய சம்பளம் எடுக்கணும், வண்டிக்கு சம்பளம் எடுக்கணும், வண்டிக்கு பெட்ரோல் டீசல் சிஎன்ஜி போடணும், வாடகை கொடுக்கணும். இவ்வளோ பிரச்சனையை போராடி தாங்க ஒரு டிரைவர் களத்தில் ரோட்டுக்கு வரா. அதில் வந்து வராரு. இன்னொன்று ரோட்டுக்கு வண்டியில் வந்து எஃப்சி பார்க்கணும், இன்சூரன்ஸ் பார்க்கணும், எவ்வளோ வேலை இருக்குது தெரியுங்களா?
தயவு செய்து பேசஞ்சர்ஸ் வந்து புரிஞ்சுக்கங்க. Ola, uber, rapido ஓட்டுற டிரைவர்ஸ் வந்து ட்ராவல்ஸ் வண்டி இல்லை. இப்போ ட்ராவல்ஸ் வண்டினா அது உங்களுக்காக மட்டுமே வருது. அன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் கூட தான் அவங்க ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் அரை மணி நேரம் லேட்டாக வந்தாலும் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாலும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நிறையா பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. Ola, uber, rapido வண்டியை ட்ராவல்ஸ் வண்டி மாதிரியே நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு டிரைவர்ஸ் வந்து பேசஞ்சர் பேசஞ்சர் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்க தான் ஆசைப்பட்றாங்க. டிரைவருடைய மனநிலைமையை புரிஞ்சுக்குங்க. டிரைவர் கூட பேசுங்க. டிரைவர் கூட பேசுனாவே காசு பணம் டிரைவருக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. அவர் உங்களை வந்து குழந்த மாதிரி பார்த்துக்குவார். எங்கே போகணுமோ அங்கே இறக்கி விட்டு நல்லா நிம்மதியாக கூப்பிட்டு போவார். டிரைவர்ஸை கஷ்டப்படுத்தாதீங்க. டிரைவருடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்குங்க. டிரைவர் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை சந்திச்சுட்டு தான் ரோட்டில் வந்து வண்டி ஓட்டுறாரு. இதை தூங்குனாரா தூங்கலையா, சாப்பிட்டாரா சாப்பிட்லையா, ஆனால் ஒரு பிக்கப்புங்கும் போது வந்து சின்சியராக முடிச்சு கொடுத்துட்டு. ஏன்னா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், உங்களை உங்களுடைய நாளை தொடங்கி வைக்கிறதே டிரைவர் தான். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு தேடுதலில் போயிட்டுருப்பீங்க. அந்த தேடுதல் வெற்றியாக முழுக்க முழு காரணம் டிரைவர் தான். அப்போ டிரைவர் கூட நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லைன்னா எப்படி சொல்லுங்கள்? முடிஞ்ச அளவுக்கு டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிரைவரும் வந்து உங்களுடைய பயணங்கள் மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமையணும் அப்படின்னு தான் நினைப்பார். நன்றி, வணக்கம்.